நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜயுடைய டிவிகே தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சியுடைய கொடி வந்து தற்போதைக்கு அறிமுகமாயிருக்குதுங்க. இந்த கட்சி கொடி வந்து கருஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துடன் யானைகள் சூழப்பட்டு இந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 45 அடி உயரத்தில் வந்து அவருடைய கட்சி அலுவலகத்தில் வந்து பனையூரில் வந்து இந்த கொடி வந்து ஏற்றப்பட்டு தற்போதைக்கு பறந்து கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சி சார்பில் வந்து தமிழக வெற்றி கழக கொடி நாடெங்கும் பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னு சொல்கிற அறிக்கையுமே வந்து விட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தமிழ்நாடு மக்களுக்குமே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு இதை வந்து கொடுத்துருக்காருங்க. சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருந்த நாள் தான் ஆகஸ்ட் 22. நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமாக கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீர கொடியை, வெற்றி கொடியை அலுவலக தமிழ் தலைமை அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தி கட்சி கொடி பாடலை வெளியிட்டு கட்சி கொடியை ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிற இதை வந்து மகிழ்ச்சியோட வந்து அறிவிச்சிருக்காருங்க. இனிமே நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னு சொல்கிற அறிவிப்பை வெளியிட்டு அவருடைய கருஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம் கலந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காருங்க. தேசிய கொடி போல் வந்து நம்ம மூன்று இதில் வந்து பிரிச்சிருக்காங்க. மேல்புறமும் கீழ்ப்புறமும் வந்து கருஞ்சிவப்பு நிறமாகவும் சென்டரில் வந்து மஞ்சள் நிறத்துடன் காணப்படுறதாகவும், அதே போல் ரெண்டு சைடு வந்து எலிஃபெண்ட் யானைகள் வந்து மதம் பிடிச்சி ரெண்டு கால் முன்னங்கால்களை வந்து தூக்குற மாதிரிப்பட்ட ஆப்ஷன் வந்து ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு யானைகளுக்கு இடையில வந்து ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காருங்க. அந்த சர்க்கிளில் வந்து டாட் டாட் போட்டு, அதாவது 24 சக்கரம் கொடுக்குற மாதிரிப்பட்ட ஒரு டாட் கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சூரியனா இல்லைனா வாகை பூவான்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து வாகை பூவை வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரிப்பட்ட ஒரு லோகோ வந்து கொடுத்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோ, ஒயிட் மற்றும் ரெட், அதாவது வாகை பூவை வந்து மையமாக வச்சு மஞ்சள் மற்றும் வெள்ளை மற்றும் இந்த சிவப்பு நிறத்தில் வந்து அவரோட கொடியை வந்து வெளியிடப்படணும்னு சொல்லிட்டு முன்னதாக வந்து அறிவிப்புகள் வந்து வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் சாம்பிளுக்காக வந்து அவருடைய கட்சி தலைமை அலுவலகத்தில் வந்து மஞ்சள் நிறத்தில் வந்து விஜயோட ஃபோட்டோ போட்டுமே வந்து ஒரு கட்சி வந்து ஒரு கொடி வந்து பறக்கப்பட்டுங்க. ஒருவேளை அப்படி தான் கொடி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட வீடியோ வந்து பரப்பி கொண்டு வராங்க. தற்போதைக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து முடிவு கிடச்சிருக்குங்க. தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து தற்போதைக்கு உலகம் முழுவதும், நாடு முழுவதும் வருதோ இல்லையங்க, உலகம் முழுவதும் வந்து பறந்து கொண்டு தாங்க வருது. பல தடைகளை தாண்டி தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி வந்து பிப்ரவரி மாதம் வந்து அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து விஜய் தலைமையில் வந்து பெற்றிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து 2026ஆம் ஆண்டு வந்து போட்டியிட போவதாக வந்து அப்போவே வந்து அறிவிப்பு வந்து பெற்றிருந்தாருங்க.
அது மட்டும் இல்லாமல் தற்போதைக்கு வந்து டிவிகே தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து ஒரு மிகப்பெரிய முதல் மாநாடை வந்து பெரிய ஒரு இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் இவங்க ரெண்டு பேருமே வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் மாநாடு வந்து கோவை, திருச்சி, மதுரை இந்த மாதிரிப்பட்ட லொக்கேஷன், சேலம் லொக்கேஷனில் வந்து சூஸ் பண்ணி அதெல்லாம் வந்து தற்போதைக்கு வந்து கைவிடப்பட்டு பின்னர் விக்கிரவாண்டியில் உள்ள ஒரு இடத்துல வந்து தற்போதைக்கு இந்த மாநாட்டை வந்து வைக்கிறதுக்காக வந்து தற்போதைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டில் வந்து கட்சியோட கொள்கை மற்றும் சின்னம் குறித்து முக்கிய அறிவிப்புகளை வந்து விஜய் வெளியிட இருப்பதாகவும், மாநாடு வந்து முன்பதாக வந்து எக்கச்சக்கமான இதில் வந்து போட்டியிடப்பட்டது மாதிரி பின்னர் வந்து தற்போதைக்கு வந்து 80 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து விக்கிரவாண்டியை வந்து தற்போதைக்கு வந்து கட்சி சார்பில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே வந்து தற்போதைக்கு பனையூரில் வந்து அவரோட கட்சியோட தலைமை அலுவலகத்தில் வந்து 45 அடி உயரத்தில் வந்து அவருடைய கொடி கும்பத்தில் வந்து அவருடைய கட்சி வந்து தற்போது கட்சி கொடி வந்து பறந்து கொண்டு வருதுங்க. அந்த கட்சி கொடிக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து நிறைய பேர் வந்து கூப்பிடலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 பேர் மட்டுமே வந்து முக்கியமான ஆட்கள் மட்டும் வந்து கூப்பிடப்பட்டு விஜயோடைய தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து கொடியை வந்து ஏற்றப்பட்டிருக்குங்க. பாதுகாப்பு காரணங்கள் கருதியை வந்து குறைந்த அளவுக்கு வந்து நிர்வாகிகளை வந்து கூட்டத்தில் வந்து கூப்பிட்டுருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. கட்சி கொடியை வந்து ஏற்றுறதுக்காக வந்து நடிகர் விஜய் வந்து அவர் நீலாங்கரையில் இருக்கிற அவர் வீட்டில் இருந்து 8 மணிக்கு வந்து புறப்பட்டு செல்வதாகவும், பின்னர் வந்து கட்சி அலுவலகத்தில் வந்து அவருடைய பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்று பின்னர் 9:15 9:30 அந்த வாக்கில் வந்து இந்த கட்சி கொடி வந்து ஏற்றப்பட்டிருக்குங்க. விஜயோட கட்சி கொடி மற்றும் விஜயோட கட்சிக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவித்து கொண்டு வராங்க. விஜயோட கட்சிக்கு வந்து எக்கச்சக்கமான ஓட்டுகள் விழுமா இல்லையான்னு நம்ம 2026ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய 69வது படமான ஹச் வினோத் இயக்க இருக்கிற அந்த திரைப்படத்தை வந்து முடித்து விட்டு பின்னர் வந்து முழு நேரமாக வந்து அவர் வந்து அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து முன்னாடியே அறிவிச்சிருந்தாருங்க. எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.